இப்போ வந்து நம்ம வீட்டில் வரிசை எடுக்க ஆரம்பிச்சாச்சுங்க. சாயந்தரம் இல்லை மணி இப்போ 7, 7:30 ஆகுது. வரிசை எடுக்க ஆரம்பிச்சாச்சு. மழை வெளியில இருந்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு மழை விடவே இல்லை. அதனால வீட்டுக்குள்ளேயே வச்சு வரிசை எடுக்கிறாங்க. இது இப்போ யார் வரிசைன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் அப்பாவும் வரிசை எடுக்கிறாங்க. எனக்கு மாமா எல்லாம் என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு, ஆத்தா என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு அவங்க பேர பிள்ளைங்க, அவங்க பொண்ணு பிள்ளை எல்லாருக்கும் காமிச்சிருமா.
பழத்தை என் பேர பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லு.
லாச்சி வா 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 வா.
நாத்தனார் வராருங்க, அதனால வாங்கன்னு சொல்லணும்னா கோச்சிட்டு போயிடுவாங்க. அதனால அவங்க வாங்கன்னு சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆமாம், வாங்க வாங்க வாங்க.
செத்த நேரம் வெளியே இப்போ பாருங்க, அம்மா வாங்கியிருக்காங்க எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு மோதிரம். அப்புறம் எல்லாருக்கும் 4 பேருக்கும் ட்ரெஸ் எடுத்திருக்காங்க. அப்புறம் பழத்தையெல்லாம் பாருங்க, சூப்பராக அம்மா எவ்வளோ இதாக சூப்பராக சிறப்பாக செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கள். நீங்களும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீங்களும் உங்கள் உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சீரும் சிறப்புமாக செய்யணும்.
எல்லாரும் பாட்டி எங்களால் முடிஞ்சது இந்த வரிசையை வச்சு கொடுக்குறோம் எங்கள் பிள்ளைகளுக்கு. எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டு பிள்ளை குட்டிகளுக்கு இது மாதிரி உங்கள் கையில் கிடச்சத சந்தோஷமாக செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப லட்சக்கணக்கில் செய்யலனாலும் உங்கள் கையில் கிடச்சத செஞ்சுட்டு வாங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். சகல செல்வம் பெற்று எல்லாரும் 100 ஆண்டு வாழ்ந்துட்டு அமோகமாக இருக்கணும். எங்கள் பிள்ளைகளுக்கு வந்து நீங்கள் எல்லாரும் வாழ்த்து சொல்லி எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் வாழ்த்தணும். நான் வாழ்த்து எல்லாத்தையும் கொடுக்குறோம் எல்லாருக்கும்.
தாம்பாளங்களை வச்சாச்சு. இப்போ அம்மா எடுத்துட்டு வாங்க, நம்ம எல்லாரும் வாங்கிடலாம். வாங்க.
எல்லாரும் வாங்க, தட்டு வச்சு கொடுக்குறோம். எல்லாரும் வாங்க.
இப்போ வாங்க, அம்மா வீட்டு வரிசையை பார்த்தாச்சா? இப்போ வாங்க, எங்கள் பொண்ணு வீட்டிலேருந்து வரிசை கொண்டு வச்சுருக்காங்க. வாங்க போய் பார்த்துடலாம் எல்லோரும். இப்போ தாம்பாளம்லாம் வச்சு கொண்டு வந்த ஜாமானெல்லாம் பழங்கள்லாம் எல்லாம் பிரித்து ஒரு 31 தட்டு வச்சுருக்குது. இது வந்து எங்கள் மாப்பிள்ளையும் எங்கள் மாப்பிள்ளையோட தம்பியும் 2 பேரும் சேர்ந்து தான் செஞ்சுருக்காங்க. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு சூப்பராக தரமாக செஞ்சுட்டாங்க. என்ன ஒரு சின்ன வருத்தம்னு பார்த்தீங்கன்னா, மழையில் நம்ம வெளியில் போய் ஒரு கோயிலேருந்தெல்லாம் வச்சு எடுத்துக்கிட்டு வர முடியல, வீட்டுக்குள்ளேயே வச்சு எடுத்துட்டோம். அதுதான் என் பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. வெளியிலேருந்து வச்சு நல்லா வெடி கிடியெல்லாம் வெடிச்சிக்கிட்டு சூப்பராக வரணும்னு சொல்லிச்சு ஒன்றுமே செய்ய முடியலைங்க. ஏன்னா மழை விடவே இல்லையா. நம்ம முன்னெச்சரிக்கையாக நம்மளுக்கு தண்ணியெல்லாம் வேணும், கரண்ட்டு வேணும்னு சொல்லி ஜென்ரேட்டர்லாம் வச்சுருந்தோம். அந்த வெளிச்சத்தில் வச்சு தான் இப்போ நம்ம எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். சூப்பராக தரமாக எடுத்தாச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த வருஷம் வந்து என் பொண்ணு வீட்டு வருஷம், முன்னாடி பார்த்தது அம்மா வீட்டு வருஷம். கயல் வீட்டு வருஷம் எங்கேன்னு கேட்பீங்க. கயல் வீட்டு வருஷம் நம்ம எப்பயுமே குடி போகிறதுக்கு முன்னாடி தான் எடுக்கணும். அதனால் காலையில் எடுப்பாங்க. காலையில் கயல் வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ வாங்க போய் சாப்பிட்டுடலாம்.
மாப்பிள்ளை காப்பி வச்சுட்டோம்னா
எடுத்துட்டு வந்துட்டா.
பாலை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைங்க.
ஆ, சரிங்க. ஓகே. சாப்பாடு நல்லா இருக்கா அத்தை?
சூப்பராக இருக்கு.
ம்.
சாப்பாடும் சூப்பராக இருக்கு. வரிசையும் அருமையான வரிசையை எல்லா வரிசையுமே பார்த்துருப்பீங்க. தனித்தனியாக தான் எடுத்துருக்கோம். யாராவது என்னென்ன செஞ்சாங்கன்னு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ வாங்க சாப்பாட்டை பார்த்துடலாம்.
கேசரி,
கேசரி, கிச்சடி, இட்லி, சப்பாத்தி, இது என்னம்மா?
சன்னா,
சன்னா,
கடப்பா,
கடப்பா, கார சட்னி, தேங்காய் சட்னி, நைட் மசாலா பால்.
மசாலா பால்,
இதுதான் நம்ம வீட்டில் நைட்டு டிஃபன்.
தோசை இருக்கு, ஊத்தாப்பம்.
தோசை ஊத்தாப்பம் ஒன்று இருக்குது.
ம்.
நைட்டு டிஃபன் இவ்வளோ தான். காலையில் பார்க்கலாம். பாய்.